இவர் பேர் மணிகண்டன், வயசு 16 தான் ஆகுது. அம்பத்தூரில் இருக்கார் இந்த தம்பி. இவர் பார்த்தீங்கன்னா நம்ம போராட்டத்தில் கலந்து பீச்சில் அவர் இறந்துட்டார். அந்த இறந்த விஷயம் கூட எனக்கு தெரியாது. நம்மளுடைய நண்பர்களும் அப்புறம் நம்மளுடைய பத்திரிகை நண்பர்களும் அப்புறம் நம்மளுடைய ஸ்டூடெண்ட்ஸ் இவங்க தான் எனக்கு இந்த தம்பி இப்படி இறந்துருக்கான்னு காலையில் எனக்கு சொன்னாங்க. ஒரு 8 மணிக்கு சொன்னாங்க. சொன்னோன்னே வீட்டு அட்ரஸ் எங்கன்னு கேட்க சொன்னோம். கேட்டால் அம்பத்தூரில் இருக்குன்னு சொன்னால் போய் வீட்டை போய் பார்த்தேன். அந்த பையன்தான் இவர். இந்த ஃபோட்டோ பார்த்தோன்னே எனக்கு வந்து ஒன்றும் புரியல. ஒரு 2 நிமிஷம் அப்படியே பிளாங்க் ஆகிட்டேன். வீட்டுக்கு போய் பார்க்கும்போது அவங்க அம்மா தையல் மிஷின் வேலை பண்ணுறவங்க. ஒரு சில சந்தேகங்கள்லாம் கூட இருந்தது. இது அந்த போராட்டத்தில் தான் போய் இறந்தாரா அப்படின்லாம் கேட்டேன். அதுக்கு ஆதாரங்கள் அவங்க குடும்பத்தில் இருந்து வந்திருக்காங்க, அவங்களே சொல்லுவாங்க அவங்களுக்கு. ஸோ இதை பார்த்தோன்னே எனக்கு என்ன தோணுச்சுன்னா, கண்டிப்பாக அந்த குடும்பத்துக்கு பெரிய பையனாக நம்ம இருக்கணும், நம்ம எல்லாரும் இருக்கணும். நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நேற்று கேட்டேன். அப்புறம் இந்த மீனவர் குப்பம் எரிஞ்சிடுச்சுன்னு நான் 10 லட்ச ரூபா கொடுக்குறேன்னு இருந்தேன். அதை வந்து இப்போ அரசாங்கமே எடுத்து செய்யுது. அந்த 10 லட்ச ரூபா இந்த குழந்தை குடும்பத்துக்கு கொடுக்கலான்னு நேற்று போன உடனே அந்த காலையில் ஒரு 10 லட்ச ரூபாவை, அந்த 10 லட்ச ரூபாவை இங்கே கொடுத்துட்டேன் நான். இது வந்து வெறும் பணம் தான் நான் கொடுத்தது. பட் இந்த குழந்தைய வந்து தமிழ் மண்ணுக்காக, இந்த பையன் வந்து தமிழ் மண்ணுக்காக இறந்துருக்காரு, தமிழ்ன்ற வார்த்தைக்காக இறந்துருக்காரு இந்த போராட்டத்தில். ஸோ இதுக்கு வந்து ஈடே கட்ட முடியாது. இந்த இதை யாரெல்லாம் பார்க்குறீங்களோ அவங்க அம்மாவை போய் நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸுக்கிட்டையும் இளைஞர்கிட்டையும் எல்லாருக்கிட்டையும் கேட்டிருந்தோம், தயவு செஞ்சு போய் அவங்க அம்மாவை பார்க்கலாம். நம்ம எல்லாருமே போய் மீட் பண்ணால் அந்த அம்மாவுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் இருக்கும். எல்லாரும் போய் மீட் பண்ண போகிறோம் நாங்கள்லாம். ஸோ இதை பார்க்குறவங்க உங்களால் முடிஞ்ச உதவி அந்த பையனுக்கு பண்ணுங்கள். முதலமைச்சர் ஐயாவை நாங்கள் 2 நாளைக்கு முன்னாடி போய் பார்த்தோம். பார்க்கும்போது மாணவர்கள் வந்து நிறைய பேர் அடிபட்டிருக்காங்க, மருத்துவ செலவு பண்ணணும்னு கேட்டோம். கண்டிப்பாக பண்ணி கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யார் மேலே கேஸ் போட்டிருந்தா, இளைஞர்கள் மேலேயோ மாணவர் மேலே கேஸ் போட்டிருந்தா அதை வாபஸ் வாங்கணும்னு சொல்லியிருந்தோம். அதுவும் பண்ணி கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் இது வந்து வரலாறுல வந்து இந்த வெற்றியை வந்து பதிக்கக்கூடிய நாள், இது வந்து வேற மாதிரி ஆயிடுச்சு, அது செலிப்ரேஷன் டே ஒன்று வேணும்னு கேட்டிருந்தோம், அதுவும் பண்ணி கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பையனுக்காக நம்ம ஒரே ஒரு நிமிஷம் மௌன அஞ்சலி செலுத்தலாம் ப்ளீஸ்.
நன்றி. அந்த குடும்பத்தை சார்ந்தவங்க இங்கே வந்திருக்காங்க. யார் வாங்க வாங்கம்மா.
இருங்க இருங்க, ஏன்னா.
அம்மா, அவங்க அம்மாவும் அப்பாவும் வர முடியாது, ஏன்னா அந்த காரியம் முடிகிற வரைக்கும் வெளியே வரக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஸோ அந்த குடும்பம் வந்து இங்கே வந்திருக்காங்க. அவங்க ஒரு வார்த்தை பேசுவாங்க அவங்ககிட்ட.